எங்கள் அலோலமே, எங்க அண்ணங்க தாரிகளா அலோலமே. யாரது அரசாங்கத்தில்?
நான் தாண்டி
ஏய்,
நல்லா இருக்கிற கண்ணு.
நீ முதல்ல இப்ப எந்த இடத்துக்கு வந்திருக்கிறன்னு தெரியாது இருக்கிற.
ஆமாங்க கண்ணு.
ஏன்னா சின்னத்துரா, இன்னும் பாப்பாவை பத்தி எந்த இடத்துல இப்ப இருக்கிறன்னு உனக்கு தெரியல.
ஓ, இங்க பாரு, கண்ணால பார்த்தனாவே இவ எப்படி, இவ எப்பேர் பட்டவ, இவளால என்ன பண்ண முடியும், இவளால எனக்கு என்ன ஆதாயம் அப்படிங்கிறத அப்படியே கண்ணில் பார்த்தனாவே கண்டுபிடிச்சிருவேன்.
ஆஹா, சரி, ஆஹா, எப்படி சொல்ற?
ஏண்டி நீ அப்படியே நடந்து வரும்போதும் அப்படியே அழுக்கி குலுக்கி போகும்போதுமே உன்னை பார்த்தா நான் நீ என்னடி சொல்லி தெரிஞ்சுக்கிறேன்.
ஆஹா, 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 இங்க வா தம்பி.
ஆ ஆ
பிரம்ம சத்திரிய வைசிய சூஸ்திரன் என்று சொல்லக்கூடிய நான்கு வர்ணத்தார் அமர்ந்திருக்கு இச்சபையில் நான் வந்தேன் அல்லவா?
சரி, ஆமா.
நான் யார், எந்த நாட்டை சேர்ந்தவர், எதற்காக வந்திருக்கிறேன் அப்படின்னு அறிந்து கொண்டாயா?
யாரு? ஆ ஆ சரி, உன் வாயால ஒரு வார்த்தை சொல்லிப்புடு.
சொன்னால் தெரியும்.
ஆமா.
அதற்கு முன்பதாக அது சேலம் மாவட்டம் பெத்தநாயக்கன்பாளையம் வட்டம் பெத்தநாயக்கன்பாளையம் தாலுகாவை சேர்ந்த அன்பு பண்பு பாசம் நிறைந்த எனது நாடகக்கலை ரசிகர் அனைவர்களும் இந்த தண்ணீர் பந்தல் கிராமத்திலே முத்துமாரியம்மனுடைய திருவிழாவை பெருவிழாவாக கொண்டாடி சீரு சிறப்பாக இந்த கும்பாபிஷேக திருவிழா நடந்து கொண்டிருக்கிறது.
ஆ ஆமா. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமாங்க. ஆ ஆமாமா.
விமர்சையாக நமக்கு தாம்பலம் கொடுத்த அவருடைய குடும்பம் எல்லாம் பட்டி பெருகி பால்பான பங்கி எந்த முகம் போனாலும் தங்கமுகமாக அம்பாளுடைய சன்னதி வளர்ந்தது போல, இவங்க ஆலயம் வளர்ந்தது போல அவங்க குடும்பம் பட்டி பெருகி பால்பான பங்கி எந்த முகம் போனாலும் தங்கமுகமாக இருக்க வேண்டும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அது மட்டுமில்ல, நமக்கு
ஆ ம்
யூடியூப் சேனல் வைத்திருக்கக்கூடிய நமது ஆருயிர் நாடக கலை ரசிகரும் நாடகத்தை நமது நாடகத்தை பூரா வீடியோ எடுத்து உலகத்துக்கு பரப்பி கொண்டிருக்கக்கூடிய கருப்பூர் வெள்ளாளப்பட்டியை சேர்ந்த நமது யூடியூப் சேனல் உரிமையாளர்
ஆ ஆமா. ஆ ஆ ஆமா. ஆ ஆ ஆமா.
தெருக்கூத்து கிராமிய கலை மதிப்புக்குரிய செல்வம் அண்ணார்.
ஆமா.
எத்தனை கூத்தாடி இருக்கிறனோ அத்தனை கூத்தாடியோடைய வீடியோ எடுத்து அங்கங்கே போய் கஷ்டப்பட்டு எடுத்து எடிட் பண்ணி நம்மளை உலகத்துக்கு அறிமுகம் செய்யக்கூடிய செல்வண்ணாராகப்பட்டவர் அவருடைய செய்யக்கூடிய தொழில் மேன்மையாக வளர வேண்டும்.
ஆமா. ஆமாங்க.
இந்த கிராமிய கலை தெருக்கூத்துக்காக அரும்பாடுபட்டவர் இருக்கிறார். அவருடைய குடும்பமாகப்பட்டது வட்டி பெருகி பால்பானை வங்கி எந்த முகமாலும் தங்கமுமாக இருக்க வேண்டும்.
ஆமா.
அது மட்டும் இல்லை, அண்ணன் திடீர்னு நீங்கள் எங்கே ஃபோன் நாடகம்னு ஃபோன் பண்ணி கேட்டார். பெத்தநாயக்க மலைன்னு சொன்னோம். எப்பயுமே முன் நம்ம தகவல் கொடுத்தா அண்ணன் வருவார், அவருக்காக நம்ம பொன்னாடை எடுத்து வச்சுருப்போம்.
ஆமா.
இன்னைக்கு திடீர்னு சாயந்தரம் 6 மணிக்கு கேட்டார். சரி பக்கத்தில் தானே அவ்வளோ தூரம் வரமாட்டாருன்னு நினைச்சோம். அண்ணன் இல்லைப்பா நான் வரேன்னு சொன்ன வந்தார். அப்படி இருந்தாலும் யூடியூப் சேனல் வைத்திருக்கக்கூடிய செல்வம் மன்னார் அவர்கள் நமக்காக சேலம் மாவட்டம் பெத்தநாயக்கன்பாளையம் வட்டம் ஸ்ரீ கொப்புகொண்ட பெருமாள் அங்காளம்மன் நாடக சபா வாத்தியார் செந்தமிழ் ஜெயராமன் சார்பாக இவருக்கு ராஜ மரியாதையுடனே இந்த அம்பாளுடைய அருள் பெற்று எங்களது கலை எடுத்து வளர்வதற்காக இந்த முத்துமாரியம்மனும் நமது கொப்புகொண்ட பெருமாள் கூடுதலையாக இருக்க மதிப்பு செல்வனாரா நாங்கள் மிகவும் மனமாற வாழ்த்துகின்றோம். நாங்க வித்தியாசமான பொண்ணு.
இல்ல இல்ல, பார்த்தாவே தெரியுது.
ஆஹா ஆஹா,
எப்படின்னு கேக்குறியா? இந்த தார் ரோட்டுக்கெல்லாம் உருட்டிட்டு வருங்களா ஸ்ட்ரம்மு, அது மாதிரியே இருக்கு.
இல்ல அவன் சொல்றத பத்தி தப்பு இல்ல. நான் 22 வருஷம் ஆட்டம் இருக்கிறேன். ஒவ்வொருடைய உடம்பு இருக்கிற வாக்கு நாம் என்ன பண்ண முடியும்?
இல்லம்மா,
மற்றவன் மாதிரி குடிக்கிறது இல்லை, அங்கேயும் இங்கேயும் தெரியறது இல்லை. ஆட்டாடுனா ஆட்டம், கறி திங்கிறோம், ஆட்டாடுறோம், வீட்டில் கிடக்குறோம். நம்மளுக்கு வேற எந்த வேலையும் கிடையாது.
ஆமா.
நான் காலைல சலம் கட்டினதுலேருந்து ஆட்டாட வேண்டியதான், வீட்டில் இருக்க வேண்டியதுதான்.
ஆமா.
அதனால கொஞ்சம் உடம்பு இப்படி இருக்குது.
அதனால இல்லம்மா, ஊரு பணத்தெல்லாம் நல்லா திங்குறோம்.
ஆ சரி.
அப்படியே அப்படியே பலூன்ல காத்து அடிச்சாக்க மேல ஏறி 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 அது அப்படியே உப்பிக்கிச்சு.
ஆ ஆஹா, அப்படியா?
அதனால அப்படி இருக்குதுன்னு சொல்லு.
சரி, நான் யாருன்னு சொல்றேன். அப்புறமா இப்ப பேரல மாதிரி ஏன் உப்புனங்கிறத நீயே அப்புறம் தெரிஞ்சுக்குவ.
சரி சரி.
சொல்லட்டுமா? காலை சூரியனை போல்,
ஏ கேட்ட மூடுறி.
காலை சூரியனை போல் வாழ பருவமுள்ள, நான் வாழ பருவமுள்ள, வாழ பருவமுள்ள கமலா தாண்டி வந்தேன்.
போல குயில போல, போல குயில போல.
ஐயா வட்டி வளையல் கலகல வெண்டியா, வட்டி வளையல் கலகல வெண்டியா, ஆசியா அருகில் தூந்திருக்க. எப்பா
எப்படி பிள்ளை?
என்ன யாரும் தெரிஞ்சுக்கிட்டியா?
இந்த பக்கம் மத்தாளக்காரன் தொடுக்கு கொடுக்கு தொடுக்கு கொடுக்குன்னு அடிக்கிறான். இந்தான ஒருத்தன் பீக்கு பீக்குன்னு ஊதுறான். ஒண்ணு சரியா நுழையல. இப்ப தெளிவா சொல்லு.
வடவட்டாபுரி அருகாமையில், வடவட்டாபுரி அருகாமையில் இருக்கக்கூடிய எங்களுடைய வீதியும், எங்களுடைய சந்தனகோபுர வீதி
வீதியோ சந்தன கோபுர வீதி,
63ஆம் நம்பர் வீடு.
63ஆம் நம்பர் வீடு.
எப்படா மத்தலகரா கேட்டுடாங்க, இருட்டுல பிறந்தவன.
டேய் ஏண்டா கேனப்பா, இங்க பாரு, அங்க என்னடா புடுங்குற?
அப்படி இல்ல, வாத்தியார் வெளியே வந்தவன் தூங்க ஆரம்பிச்சு விடுவான்.
ஆமா ஆமா.
ஏன்டா தூங்குறேன்னா நீ ஒண்டிதான் வாத்தியார கதை பேசுற, பல்ல பல்ல கட்டாதடா.
பல்ல பல்ல கட்டாத
அப்படி இருந்தாலும் இங்க வாங்க, இங்க வாங்க.
பண்ணி
அதை தானே திரும்ப கூட பாக்குறான்.
பண்ணி.
டேய், சந்தனகோபுர வீதி 23ஆம் நம்பர் வீடு, கமலாதாசி குப்புதாசி மக, என் பேரு கமலாதாசி. ஆஹா, எங்கடா கேக்குற?
நல்லா இருக்கிறியா? ஏ இங்க பாரு, மத்த பிள்ளைங்களா இருந்தாக்கா கைய கொடுப்பேன், ஒண்ணுகிட்ட இங்கதான் பிடிப்பேன்.
சரி, ஏய் கர்மாந்திரா இப்பெல்லாம் என்னடா நீயே சொல்றான்னா?
ஏன்டா டேய், ஒரு அழகான புள்ள வந்து இப்படி இங்க பாரு, கேட்ட ஒண்ணு மூடிக்கணும்.
இங்கடா நான் சொல்றது கேள்றா. ஒரு பணத்துக்கே போற தேவடியால இருந்தாலும், பகல்லே போனாலும், ஒரு இடத்துல இருந்தாலும் ஒரு புட்டு குடும்பம் வரவருக்குன்னு சொல்லுவாங்க. ஒரு சபையில வந்து நான் 1000 தான் இருந்தாலும் இப்படி தொட்டு பேசுறியே, நான் அவலாட்டு இவலாட்டு என்ன நினைச்சிட்டியா?
இங்க பாரு.
இங்க பார், நான் சொல்றதை மட்டும் ஊ ஊன்னு கேளு. நாங்க எப்பேற்பட்ட ஜாதி, நாங்க எப்படி இருக்கிறோம் அப்படின்னு தெரியுமா?
எப்பேற்பட்டது? எப்படி?
டேய், கண்ணை காட்டி காசு வாங்கும். அப்படியா? நாங்க கண்ணை காட்டி காசு வாங்கும் கணிக கூல ஜாதியாச்சு, கணிக கூல ஜாதியாச்சு, நாங்க கணிக கூல ஜாதியாச்சு, நாங்க காலை காட்டி காசு வாங்கும், காசு வாங்கும், நாங்க காலை காட்டி காசு வாங்கும், காசு வாங்கும்.
ஜாதிக்குள்ள ஜாதியாச்சே. ஒரு கும்பல் இருக்குதுன்னா, இந்த மாதிரி ஒரு தேர் திருவிழா நடக்குதுன்னா சாமி கும்பிட பல பேர் வருவான்.
ஆ சரி, ஆமா, பல பேர் வருவாங்க.
சாமி கும்பிட பல பேர் வருவான்.
ஆ
அங்க வர வாங்கிறதுக்கு பல பேர் வருவான்.
ஆமா,
ஆனா அந்த கூட்டத்துல புள்ளைகளை இடிக்கணும்னே பல பேர் திருட்டு பசங்க வருவானுங்க.
ஆ அப்படியே இப்படி வருவானுவ, இப்படி இடிப்பானுவ, போய்கிட்டே இருப்பானுவ.
சரி, கொஞ்ச நேரம் இரு.
ஆ
அவனை காசு கொடுத்து துணி வச்சுக்குவான். கொஞ்ச நேரம் கம்முனுங்க.
நானு ஆ
அப்படி ஒரு கோயிலாச்சே, குளமாச்சே, நாம அச்சம் மடம் நானும் பயிர் போடு இருக்கணும்.
ஆ ஆ ஆ
கடமை கண்ணி கட்டுப்பாட்டோடு இருக்கணும்.
ஆ ஆஹா
சாமிக்கு பயப்பட்டு நினைக்க மாட்டான். காணாத கண்ட பூவால கொண்ட கதையா வேற ஊர் தேருக்கு திடீர்னு ஒரு காதலன் காதலிங்கிறவங்கள கையை கோத்துட்டு சாமி கோயிலுக்கே போறது.
ஆ ஆ ஆ சரி.
ஒரு பெரிய மனுஷன் இருக்கிறாங்க, ஆம்பளைங்க இருக்கிறாங்க.
ஆ ஆ
நம்ம அப்பா அம்மாட்ட பார்த்துட்டு போய் சொல்லிட்டா நம்ம அப்பா அம்மா உயிரோட இருக்க மாட்டாங்க, மான மரியாதை போயிடுமே அப்படின்னு நினைக்க மாட்டாளுவ.
ஆமா, ஆ ஆ ஆமா.
நல்ல குடும்பத்துல பிறந்தவன் தான் அந்த மாதிரி நினைப்பா.
ஆ
என்ன மாதிரி குடும்பத்துல பிறந்தவன்
உன்ன மாதிரி நாதேரி குடும்பத்துல பிறந்து எவன் நினைப்பா?
அப்படி வருவாங்க.
ஆ
ஒரு கூட்டத்துக்கு நாங்க போவோம்.
போவீங்க
நாங்க என்ன சாமி கும்பிடவா போறோம், இல்ல சாமி கிட்ட வரவாங்க போறோமா?
என்ன? ஆ ஆ நின்னு
இங்க பார், கூட்டத்துல போய் நின்னு மைனர் பசங்களை எங்களை சுத்தி நின்ன நான் காலாலே கோலம் போட்டு காட்டுவேன்.
நின்னா காலால கோலம் போட்டு காட்டுவா.
நானு காலால கோலம் போட்டு காட்டுவேன். கண்களாலே கண்கள் தாடை கண்கள் தாடை காட்டுவேன். நானு உடம்பாலே உடம்பாலே உலுக்கி உலுக்கி ஆட்டுவேன். யாரு உள்ள ஒரு பொண்ணு படிவாளா படிய மாட்டாளா அப்படிங்கிறது நாங்க நின்ன இடத்துல இந்த மாதிரி மைனர் பசங்கள்லாம் பார்த்தோம் நாங்க வாயில பேச மாட்டோம்.
ம் ஆ ஆ ஆ ஆ எப்படி?
என்ன பண்ணோம் தெரியுமா? இங்க பார், கண்ணை இப்படி வச்சு இந்த பக்கம் இருக்கிற கண்ணை அவன் இந்த பக்கம் உட்காந்துருக்கிறானா, இந்த பக்கம் இருக்கிற கண்ணை அப்படிம்போ.
ஆ ஆ ஆமா. ஆ ஓ, இந்த இப்படி.
இப்படி
இந்த பக்கம் இருக்கிற கண்ணை அப்படின்னா அப்படி தலையாட்டக்கூடாதா?
இப்படி. ஓ, தலையாட்டக்கூடாது.
நான் என்ன சொல்றேன்,
சோ இந்த புத்தி கெட்டவனுக்கு அது தெரியல பாரு.
நீ மீசை எடுத்துக்க, மீசைய நாளையிலிருந்து ஒரு மாசத்துக்கு மஞ்சள் தேய்ச்சி குளி.
எடுத்துக்கணும்.
ஆமா, மஞ்சள் தேய்ச்சி குளிச்சு விட்டு ஒரு மாசம் கழிச்சு என்கிட்ட வா, அந்த வித்தையை நான் எப்படி கத்து தரணும்ட்டு பாரு.
சரி. வந்தா என் மீச நல்லா கம கம கமன்னு வளருமா?
இங்க பாரு, இப்படி இருக்கிறவனை இப்படி கண்ணை காட்டுவான், இந்த பக்கம் இருக்கிறவனை இப்படி கண்ணை காட்டுவான்.
ஓ, இப்படி தலை இப்படியே நிக்கணும்.
ஆமா, கண்ணு மட்டும் போகணும். அப்படி போறது மட்டும் இல்ல, திடீர்னு இந்த பக்கம் ஆள் இருக்குது, இந்த பக்கம் ஆள் இருக்குதுன்னா நாங்க கையை தூக்கி இப்படி மண்டையில சொரிஞ்சோம்னா பின்னாடி பக்கம் போயிடலாம் வான்னு அர்த்தம்.
சரி, இப்படி. ஓ, இல்ல இல்ல, இப்பதாம்மா புரியுது. இந்த இப்படி வைப்பீங்க.
அப்படி இல்லடா, கையை காட்டினா தெரிஞ்சுக்கும்.
ஓ, இந்த இப்படி.
இப்ப இருக்கிற கைய இப்படி தூக்கி இப்படின்னா பின்னாடி தலையில வைப்போம். ஓ, பின்னாடி பக்கம் வந்துருன்னு அர்த்தம்.
ஓ, இப்படி.
அது மட்டுமா, நாங்க என்ன பண்ணோம் தெரியுமா?
என்ன பண்ணுவீங்க?
மாமா டாப்பரு, மாமா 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 டாப்பரு, என்ன நம்பின பேர்கள் எல்லாம், என்ன நம்பின பேர்கள் எல்லாம் நடு ரோட்டில் வெத்து பேப்பரு பேப்பரு பேப்பரு.
அப்படியா?
நம்பி நான் கண்ணை காட்டுறேன், நான் கைய காட்டுறேன், காலை காட்டுறேன்னு வந்துட்டான்.
சரி.
அவன் 6 மாசம்தான். எப்படா சின்னத்துறா?
6 மாசம்தான்.
6 மாசம்தான். என்னுடைய சக்தியை பத்தி யாருக்கும் தெரியாத. இங்க உட்காந்துருக்கல மாரியாத்தா, யார் சக்தி அவளுக்கு கூட கிடையாது.
இந்த மாரியாத்தாளுக்கே கிடையாது.
ஏய், அழிஞ்சு போடாதடா.
மாரியாத்தாளுக்கு யா, நான் இப்ப என்ன சொல்லிவிட்டேன்? மாரியாத்தான் தான் சொன்னேன்.
யா சக்தி இந்த மாரியாத்தாளுக்கே கிடையாது.
பாரா, அப்பேற்பட்ட சக்தி.
அப்பேர். ஆமா, நீ கையெடுத்து கும்பிட தேவையில்ல.
ஒண்ணு
ஆமா, கடையில போய் பொருள் வாங்கி திங்க தேவையில்ல.
தேவையில்ல
6 மாசம் என் ரூம்ல இருந்துட்டான்.
இருந்தா
அடுத்த 7வது மாசம் உன் வளர்த்தியா இருக்கிற கையை பூரா தானா குட்டியா போயிட்டே இருக்கும்.
ஓ, இப்படி என்னடி சொல்ற? எதுவுமே சாப்பிடாம இப்படி போயிடும்.
இப்படி போவாதடா. இப்படி வளர்த்தியா விரல் இருக்குதா?
ஆமா.
6 மாசம் கழிச்சு என்னை விட்டு வெளியே போனா இந்த நீட்டமா இருக்கிற விரல பூரா கீழே போடும்.
இப்படி போயிடும்.
அப்படி போவாதடா. அங்க கேள்றா.
ஏடா சொல்லிட்டு வர? ஓ அரே காந்தா, அரே காந்தா, அள்ளி அள்ளி கொடுத்தனே காந்தா, நீ கொளுத்து சாவர, நான் புளுத்து சாவர, நீ காந்தா.
அப்படித்தான் ஊர்ல இருக்கிற சக்காலத்துக்கு போறான். என்ன கணத்துல கை வச்சிருப்பாங்க?
அது யாரு?
ஒரு
அதுகிட்டலாம் நீ வாய் பேசக்கூடாது.
ஊர்ல சம்பளம் வாங்குறதா உதவுங்கிறதா?
என்னத்துக்கு? காலையிலுக்கு நான் வீட்டுக்கு நான் உன்னை கூட்டிட்டு போயிடுறேன், நீ ஒண்ணு சென்னப்படாத, கம்முன்னு உட்காரு.
இங்க வா, இங்க பாரு. அவளாட்டம் இவளாட்டம் நான் கிடையாது. ஊர்ல இருக்கிற சக்காலத்தி பூரா நீ தாசி தாசிங்கிறாளுவ. நான் தாசி அண்ணான்னு ஒரு புருஷ சண்டை ஆகட்டும், ஒரு புருஷனுக்கு பொண்டாட்டி சண்டை ஆகட்டும், பொண்டாட்டி புடங்கிட்டு அவங்க அப்போட்டுக்கு போயிட்டா அவன் என்ன பண்ணுவான்?
என்ன பண்ணுவான்?
குடிச்சுவிட்ட பொண்டாட்டி போன துக்கத்துல ஒரு மாரியா கோயில ஒரு புள்ளையா கோயில போய் படுத்து கிடக்குறான்.
ஆமா ஆமா.
படுத்து கிடக்குறானா? பொண்டாட்டி போன தூக்கத்துல 4 குவார்டர் குடிக்கிறான்.
ஆமா.
6 மாசத்துல குண்டி வடிச்சு சாகுறான்.
சாவரம்.
அப்படியா நானு? அப்படி எவன் ஒருத்த புருஷன் பொண்டாட்டி சண்டை அடிச்சுட்டு போறானோ, நான் சத்தம் போடாத போதையில் இருக்கிறவன ஆளு விட்டு தூக்கிட்டு வந்து என்ன பண்ணுவோம் தெரியுமா?
போறாங்களோ, என்ன பண்ணுவ?
அப்படியே இங்க பாரு, எங்கடா கை போடுற?
ஓய் சொல்லுப்ல. ஏ உடுப்புல நம்மளுக்குள்ள என்ன?
கையறா. இங்க பார்,
நீ நானும் அப்படியே பழகிட்டு இருக்கிறோம்.
எங்களுடைய வாதம் ஜாதி வழக்க போற உனக்கு தெரியாது. அந்த போதையில கிடக்கிறவன ஆளு விட்டு தூக்கிட்டு வருவான். தூக்கிக்கிட்டு வந்து அவன் போட்டுக்கிற கோமணம் எல்லாம் உருவிக்கிட்டு அவன் வேலி போதாலே புல்லு போதாலும் தான் கிடக்கணும்.
ஏ புள்ளா, ஏண்டி கண்டார் ஒல்ட்டு மாவுல, நேத்து மதியானம் அந்த ஆத்தூர் ஓடையில இத நீ என்கிட்ட இருந்து தானே ஆட்டையை போட்டுட்டு போன.
ஓ ஏய், இதை நான் போறது அதுக்குள்ள ஆளை வச்சு அடியாள் வச்சிருக்கிறேன்.
ஏண்டி கூட வந்து பேசுற மாதிரி பேசிவிட்டு என் இடுப்புல இருந்ததை கழட்டி உன் கழுத்துல மாட்டிக்கிட்டு திரியிற.
ஏண்டா ஆளுக்கார கட்டி தின்னார, புள்ள அளவா இருந்து புள்ள அளவா இருக்குதுன்னு 3 கோட்டரை குடிச்சு நீ தாண்டா கழட்டி கழுத்துல போட்ட.
ஓ, போத மயிரில் தான் நான் இந்த வேலையை பண்ணிக்கிட்டேனா?
அது மட்டுமா, அவன் ஏற்கனவே எங்க அம்மா சொல்லி கொடுத்துருக்குறாங்க.
எப்படி
எங்களுடைய தாசி வர்க்கத்துல பொறுத்த வரையிலும் எங்களுடைய தொழில் எப்படி தெரியுமா?
எப்படி?
முதல்ல அவங்க அப்பா வருவான். அவங்க அப்பா அப்பன் போனதுக்கு அப்புறம் புள்ள வரும்.
வருவான் புள்ள.
அப்பங்கிட்ட நான் போனா அவன் புள்ள எனக்கு என்ன வேணும்?
மவன் வேணும்.
மாமன் வேணும். அப்படி அப்பன் வருவான். அப்பன் போனதுக்கு அப்புறம் பிள்ளை வரும். நீ அப்பனுக்கு பிள்ளை என்று நீ முறைமை பார்த்து என்று தள்ளி விடாதே.
ஓ, அப்ப மவனு தள்ளி விடக்கூடாது.
ஜாதி முறையை பார்த்து அப்படி முறைமை பார்த்து தள்ளி விட்டா நம்ம தாசி குலத்துக்கு கேவலம்.
கேவலம்.
அப்பனா இருந்தாலும் பிள்ளையா இருந்தாலும் நாம அவங்களுக்கு என்ன பண்ணணும்?
நீட்டி பிடிச்சு படுத்துக்கணும்.
அப்படி கிடையாதுடா. ஊர்ல இருக்கிற சக்காலத்திலாம் புருஷனை பூரா அடிச்சு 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 துரத்துறாளுவேன். இவன் புணங்கி புணங்கிட்டு போய் நம்ம சந்து கடையில தான் கிடக்குறானுவேன்.
ஆமா.
இந்த தண்ணீர் பந்தல பாதி கட்டி பூரா அங்கதான் கிடக்குறானுவேன்.
எப்படியோ காலையிலேக்கு தண்ணீர் பந்தல இருந்து போக மாட்டேன்னு நினைக்கிறேன் பெத்தநாயக்கி மலையம்.
நான் என்னத்துக்கு போக, உண்மை தானே சொல்றேன். நான் கூட நாளைக்கு காலைல வந்து நின்று பாரு, நான் வீடியோ எடுத்து காலைல கடை எத்தனை நக்கியாரு சந்து கடையில் நிற்கிறான்னு பாரு.
சரி சரி.
அது யாரும் அவனு மேல தப்பு இல்லை, இந்த ஊரு சக்காலத்தி மேல பண்ற தப்பு.
யானா புள்ள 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 கை கால்லாம் வலிக்குது.
நான் என்ன சொல்றேன், ஊரு கேட்டு வாடா, ஊரை நம்ம திருத்த தானே பார்க்கணும்.
அத்தாத்தா.
நம்ம புருஷனே குடிக்காரன், இவனை திட்டினோம்னா அவன் 100 ரூபாய்க்கு குடிக்கிறோம், 500 ரூபாய் தூக்கிட்டு போய் குடிப்பான்னு தெரியாது இவனுக்கு.
ஆமா.
இவனை புருஷனை போய் திட்டுறது, அவன் இங்க 500 ரூபாய் கொடுக்கலாம், அங்க 1000 ரூபாய் வாங்கி அங்க குடிச்சுட்டு அதை 3 மாதத்துக்கு 1000 1000 ரூபாய் வாங்கி 500 வீட்டுக்கு கொடுத்துட்டு அங்க 500 கட்டுறான்.
ஓஹோ. இப்பதான் நோனி ஞாபகம் வருது.
இங்க பார், அதுக்கு தான் நான் என்ன சொல்றேன்னு கேளு. இந்த மாதிரி ஆளுகளை பூரா நாங்க கூட்டிக்கிட்டு போய் நாங்க பொண்டாட்டி கஷ்டமும் எங்கள்கிட்ட கிடையாது, சோத்துக்கு கஷ்டம்னு கிடையாது, குழம்புக்கு கஷ்டம்னு கிடையாது, லோனு கட்டணுங்கிற கஷ்டமும் கிடையாது.
கிடையாது கிடையாது, இல்ல கிடையாது.
லோனு கட்டணுங்கிற கஷ்டம் எங்க நாங்க கூட்டிக்கிட்டு போய் பெட்ல படுக்க வச்சு அந்த இந்திர லோகம் சந்திர லோகம் இவனு நேர்ல கொண்டு வந்து காட்டினாலும் எங்க லோகம் தான்டா வேணும் பண்ணுவேன்.
அடேங்கோத்தா.
எப்படா சின்னத்தர இந்திர லோகத்தை எவனா போக முடியுமா? அந்த இந்திரனே லோகத்தை விட்டு கீழே இறங்கி வந்து, நான் இந்திரன் வந்திருக்கிறேன், உன் குடும்பத்துக்கு பணம் காசு தரேன், என்னை பாடுறான்னா கூட அவன் அந்த லோகத்தை பார்க்க மாட்டான்.
இந்த லோகத்தை தான் பார்ப்பான். ஏண்டா சின்னித்தர, பல தடவை பார்த்துருப்பீங்க, அதனால தானே இங்க வரைக்கும் போயிடுச்சு சொட்டை.
இல்லடா இன்னமும் நான் சொல்றது கேளு.
உள்ளார விட்டு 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 நோண்டினியா?
முன்ன 3 தேடியால வந்தாலுவேன், ஆனா சிவப்பு சிவப்பா இருந்தாலுவேன், எவ்வளவு ஆடக்குள்ள இவன் சிரிச்சானா?
ஆமா இல்லையே.
இப்ப நான் வெளியே வந்தோடனே எப்படி பல்ல பல்ல காட்டுறான்.
அது மட்டும் இல்ல, இப்பதான் லொடுக்கு புடுக்கு லொடுக்கு புடுக்கு லொடுக்கு புடுக்கு சும்மா தட்டு தட்டு. ஏன்டா வக்கால வலிமா அவனை? ஏன்டா இவனை பார்த்த உடனே எத்தனை தடவை போனிய தடவை டேய், எவ்வளவு பணம்டா விட்டுருப்ப.
டேய் சரி, நான் உன்னை பார்த்தா எனக்கு பாவமா இருக்குது. நம்ம ராஜசேகர் வாதியர் நம்ம அங்க போற பாரு, இளைய பெருமலையாவா, இவங்கெல்லாம் சொல்லிருக்கிறாங்க உன்னை பத்தி.
ஆமா. எப்படி?
இந்த கிட்டிக்காரன் பாவம் விடி விடி அடி வாங்குறான், சாட்டில போட்டு போட்டு அடிக்கிறானுவ, அவரை பார்த்தா பாவமா இருக்குது கண்ணு அப்படின்னு நான் வந்துக்கிட்டு பேசிட்டு போனானுவ.
சரி.
உன்னை பார்த்தாலும் எனக்கு பாவமா இருக்குது. எதுக்கு உனக்கு இப்படி வேர்வை தண்ணி வருது?
எனக்கு எதனால இவ்வளவு வேர்த்து ஊத்தி போய் வரேன்னு நானு காலையில சந்து கடையில போய் 2 குவார்டர் குடிக்கணும்.
எதுக்கு இவ்வளவு கஷ்டப்பட்டு ஆட்டாடுற? அது குடிக்கட்டும், காலு போவ ஆடுற, வாய் போவ கத்துற, விடி விடிய சாட்டடி வாங்குற. இன்னையில இருந்து இந்த எவன் செட்டு வாத்தியானோ அவனை செருப்பு கட்டி அடிப்பேன், என்னை இனிமேட்டு ஆட்டத்தை கூப்பிடாதடா அப்படின்னு உள்ள போய் சொல்லிட்டு வா.
இருங்க வரேன்.
செல்லுல பேலன்ஸ்ல எனக்கு பணம் போடணும்னா போன் பேசுறான் பாரு.
ஜெயராமா, ஏ குண்டா, எங்கடா இருக்கிற? என்ன ஊம்புற நீ அங்க? இன்னுமேட்டு நாடகத்துக்குன்னு என்ன கூப்பிட்டீங்கன்னா செருப்புலயே அடிச்சு போடுவேன்.
அப்படி சொல்ற அவன
கண்டால ஒட்டி பையனை. நல்லபடியா சொல்றேன், ஒரு அப்பா ஆயாளுக்கே பிறந்தவனா இருந்தா இன்னுமேட்டு என்ன கூத்துக்கு கூப்பிடக்கூடாது.
ஆ ஆ ஆ நான் பெரிய இடத்துல
நான் வேற இடத்துல பெரிய இடத்துல வேலைக்கு சேர போறேன். மூடிக்கிட்டு போய் இதுக்கு மேல போனுக்குன்னு பண்ண கண்டாவிட்டு பையன் உன்னை வெட்டியா போடுவேன்.
போய் வச்சுடுடா.
வைடா பண்ண வைடா மூடிக்கிட்டு அப்பா அம்மா
அப்படி வாடா, வச்சுட்டு வாடா. இந்த மாதிரி ஆள் தான் நமக்கு தேவை. என்னை வேலையை பார்த்து தண்ணீர் பந்தல சும்மா கிடக்கிறவங்க கூட அனுப்பிச்சு விடு, நான் வேலை போட்டு தரேன்.
பா.
இன்னையிலிருந்து உன் வேலை என்ன தெரியுமா?
உன் பேச்ச கேட்டுட்டு நான் பாரு மாத்தி விட்டேன்.
ஆஹா ஆ
இன்னுமேட்டு அந்த கண்டவள்கிட்ட பையன் எனக்கு போன் பண்ண மாட்டான்.
பண்ண மாட்டான்.
உன்னை நம்பி நான் வந்துட்டேன்.
சரி, அப்படி கேளு, கையில் தொடாத.
எனக்கு என்ன வேலை? ஏன்
இன்னையிலிருந்து இந்த கன்றா ட்ரெஸ்ல கழட்டி போட்டுடுறேன்.
இத கழட்டணும்.
ஆமா, பட்டு வேட்டி பட்டு சட்டை எடுத்து கட்டிக்கிறேன்.
சரி சரி.
நெத்தியில ஒரு விபூதி பட்டை போட்டுக்கிறேன். நம்ம செல்வண்ண மாதிரி பொட்டு எடுத்து சந்தனம் போட்டு குங்குமம் போட்டு நெத்தியில வச்சுக்கிறேன்.
அப்படியா?
ஆமா, ஒரு மஞ்சள் பைய ஒண்ணு கையில எடுத்துக்கிறேன்.
மஞ்ச பைய.
ஆமா, ஒரு வாயில வெத்தலை பாக்கு நிறைய போட்டுக்கிறேன்.
சரி.
உனக்கு வெளியே போற வேலையை கிடையாது, வேர்வை தண்ணி வர அளவுக்கு சம்பாதிக்கிற வேலையை கிடையாது. ஒரு டேபிள போட்டு உக்காந்துக்கிறேன்.
டேபிள் போட்டு உக்காந்தா போதும்.
முன்னாடி ஒரு நோட்டு மட்டும் எடுத்துக்கிறேன்.
முன்னாடி ஒரு நோட்டு.
ஆமா, உனக்கு வேர்வை தண்ணி வர அளவுக்கு மேல ஏசி ஓடிக்கிட்டே இருக்கும்.
சரி. ஏசி ஃபேன்ல போடுவியா?
ஆமா, 8 மணிக்கு டிஃபனு, 12 மணிக்கு உனக்கு சிக்கன் 65, கரெக்டா 3 மணிக்கு உனக்கு சிக்கன் பிரியாணி.
சிக்கன் பிரியாணி.
ஆமா, 8 மணிக்கு நீ என்ன கேட்கறியோ அதை நீ சாப்பிட்டுக்கலாம்.
சரி சரி. அப்புறம் எப்படி நான் டெய்லியும் வந்துட்டு நைட்டு ஒரு 7 மணிக்கு மேல வந்துட்டு எப்பயுமே வந்து சரக்கு கொஞ்சம் சாப்பிட்றது பழக்கம்.
என்னவா? நீ எது வேணுமோ சாப்பிட்டுக்க. ஆனா என்ன வேலை தெரியுமா?
என்ன வேலை?
நான் உள்ள போய் பெட்ல படுத்துக்குவேன்.
ஓ, நீ உள்ளார போய் படுத்துக்குவ.
ஆமா, எவன் அவன் வெளியே வரான், திடீர்னு உள்ள ஒரு கிராக்கி இருக்கான்.
சரி.
அந்த நேரத்துல இன்னொரு கிராக்கி வந்தா இவனுக்கு பொறாம வருமா வராதா?
சரி. ஆமா ஆமா.
அதனால அவன் ஷிஃப்ட் முடிகிற வரலும் இவனை வெளியே உக்கார வச்சு உனக்கு கணக்கு எழுதுற வேலை.
ஓ, இன்னைக்கு அதாவது இன்னைக்கு பொழுது விடிஞ்சிச்சுன்னா நீ உள்ளார போய் படுத்துதான் இருப்ப.
ஆமா, ஆ ஆ ஆ அது என்ன வேலை தெரியுமா?
எத்தனை பேர் வரோம், எத்தனை பேர் போறோம், கணக்கு எடுக்கிறது தான் என்னுடைய வேலை. என்ன வேலை?
மாமா வேலை.
மாமா வேலையானா மயிர் வேலையா இருந்தா நான் உக்காந்து வேர்வைய
ஆஹா, இப்போ உன்னை என்னன்னு கூப்பிடணும்?
மூர்த்தின்னு கூப்பிடுவானுவ.
இப்ப காலையில பெத்தநாயக்கன்பாளையம் பஸ் ஸ்டாண்டு போனீங்கன்னா உன்னை என்னன்னு கூப்பிடணும்?
என்னன்னு கூப்பிடுவானுவ?
ஏ மாமா,
கூப்பிட்டு போறானுவ.
ஏ மாமா பையா,
கூப்பிட்டோம் கூப்பிட்டோம்
ஏ கூட்டி கொடுத்தவனே, அட பொம்பளை பின்னாடி போனவனே பண்ணுவேன்.
சொல்லிட்டோம்.
சரி, இருந்தாலும் இருக்கட்டும். இப்படியே பேசிக்கிட்டு போனா நேரம் ஆயிடும்.
ஆமா.
டைம் வேற 8 மணி ஆயிடுச்சு. இப்ப சாப்பிட்டு குளிச்சுக்கிட்டு சந்தன சவாதெல்லாம் போட்டுட்டேன். அடா வீரமுத்து, டேய், அவன் ஆளை தேடுவான் பாரு. இன்னும் வரலாம் யார்கிட்ட கேட்கறது?
இல்ல இல்ல, இந்த
சரிங்க மாமா, இங்க வா.
இல்ல இல்ல, யா லைசன்ஸ புடிங்கிட்டு விட்டுறலான்னு பாக்குறியா?
அப்படி கிடையாது, அவன் காக்கி சட்டை போட்டிருக்கிறான்.
அதான் லைசன்ஸ புடிங்கிட்டு விட்டுறலான்னு பாக்குறியா என்ன?
அந்த மாதிரி ஆளு தான் கவர்மெண்ட் சம்பளம் வரும்.
ஓ,
அவன் பேர சொன்னா பிடிக்கிறான், யாரா கூப்பிடுறாங்கன்னு.
எங்க ஆ ஆ ஆ இங்க பாரு, லைன் இழுத்து விடுறேன்.
அதனால நான் உள்ள உக்காந்துருக்கிறேன், ஏதாவது கிராக்கி வந்தா என்னை லைன் இழுத்து விடு. ம் ஆஹா
நீ சொன்ன மொத வேலையை நான் இப்ப செய்யறேன்.
ஆ போடுற பட்டியா?
டேய், சம்பளம் எவ்வளவு?
ஆஹா, 50 65,000.
50 65,000.
ஆமா,
ரொம்ப கம்மியா தெரியுது.
ஒரு நாளைக்கு
ஃபர்ஸ்ட் சம்பளம் 50,000.
ஆ,
நீ தொழில டெவலப் ஆயிட்டுனா 65,000.
ஓ அப்படி,
யா
நீ அங்கே போயிட்டுனாவே நீ வீட்டுக்குலாம் போக முடியாது.
சரி. ஆ
அங்கே வேலை செய்ய போயிடும்.
சரி, நான் வீட்டுக்கு போவாட்டி போகுது. ஏதாவது போனஸ் இந்த மாதிரிலாம்?
அது நான் தர தேவையில்ல, உள்ள வர மாமா கொடுத்து அனுப்புவாங்க.
ஆ, ஓ வரவங்க நல்லா கோஆபரேட் பண்ண, நீ 100 ரூபா வச்சுக்க.
ஆ ஆ
சரி பாரு, நான் டியூட்டியில ஜாயின் பண்ணிட்டேன்.
யாருக்கு போற தேட
போடுற மத்தாளத்தா
உள்ள அறுபடி தலைவர பஸ் ஸ்டாண்டு வேடிக்கை பார்க்குறாரு. ஆ எங்க வர?
கண்ணு. பாப்போ, நீ சொன்னதெல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு வந்துட்டேன்.
ஆஹா ஆ ஆஹா, முன்னாடி போய் சேர் போட்டு உக்காரு.
நான் பாரு முன்னாடி சேர் போட்டு உக்காந்துக்குவேன்.
ஆ அங்க பார், யாரு கேட்டாலும் இங்க என்ன சொல்ற, படப்பட்டா தெருவு, படப்பட்டா ஊரு, சந்தனகோபுரம் வீதி, 63ஆம் நம்பர் வீடு, குப்பு தாசி மக கமலா தாசி.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அப்படி என்ன பல்பு?
முன்னாடி என்ன பண்ணிருக்கோம், டேஞ்சர் பல்பு போட்டிருக்கோம், சிவப்பு லைட்டு.
ஆ
அதான் அதுக்கு பேர் ரெட் லைட். இங்க பாரு, red light area, red light area.
ஆ ஆ, நான் எப்பயுமே வந்து வள வள கொல கொல.